தமிழ்நாடு போயர் கூட்டமைப்பு சார்பாக நடைப்பயணமாக நாமக்கல்லிருந்து கோட்டை நோக்கி சென்னை கோட்டை நோக்கி நடைப்பயணமாக நம்ம சமுதாயத்தின் போயர் சமுதாயத்தின் சார்பாக சேலத்திலிருந்து ஓமலூர் வழியாக கோட்டை நோக்கி நடைப்பயணமாக போயர் சமுதாயத்துக்காக கோரிக்கை வாரியம் வாரியம் போயர் சமுதாயத்துக்கு இதுவரை வாரியம் இல்லாமல் இருக்கின்றது. அதனால் வாரியம் வேணும். இப்போ இடம் இல்லாதவங்களுக்கு இடம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, கோரிக்கை பல கோரிக்கைகள் வச்சு நாங்கள் இந்த நடைப்பயணமாக கொண்டு வரோம். நடைப்பயணத்தை வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நாமக்கல் நாமக்கல்ல ஏன் அங்கேருந்து தொடங்குறோன்னா, நாமக்கல்ல தான் நம்ம சமுதாய சார்பாக
வேலூர்
வேலூர்
சிப்பாய் கழகம், வேலூர் சிப்பாய் கழகம்
சிப்பாய் கழகம்னு சொல்லிட்டு நம்ம சமுதாய போயர் சமுதாயம் தான் இருந்தது. அதுக்காக பாடுபட்டதுனால அந்த நாள் வந்து தொடர்ந்து பத்து ஏழு வருட வருடம் நாங்கள் ஒரு விழாவாக கொண்டாடலான் இருக்கோம். இங்கே கோரிக்கை வந்து வச்சிருக்கோம். இது வரைக்கும் சமுதாயத்தில் போயர் சமுதாயம்னு சொல்லிட்டு கர்நாடகா ஆந்திராவிலெல்லாம் எம்பி எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இருந்ததில்லை. அதனால் எங்கள் கோரிக்கை வைக்கிறோம், எங்கள் சமுதாயத்தில் எடையை ஒதுக்கீடு கொடுத்தாதான் எம்எல்ஏ எம்பி வர முடியும். மக்கள் தொகை வந்து ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. எங்கள் சுமார் கணக்கில் ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ எடுத்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் வரும். இந்த ஐம்பது லட்சம் மக்களுக்கு வந்து அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் இருக்கிறவங்களுக்கு கூட எம்எல்ஏ எம்பி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த போயர் சமுதாயத்துக்கு இது வரைக்கும் கொடுத்ததில்லை. காரணம் வந்து அந்த போயர் சமுதாயத்தை ஒரு பெருசாக அவங்க எடுத்துக்கிறது இல்லை. இது இது இதனால நாங்கள் வந்து இந்த சமுதாயத்தில் நடைப்பயணமாக வந்து எங்கள் கோரிக்கை வைக்கலான் இருக்கோம். இந்த கோரிக்கையில் கண்டிப்பாக அனைத்து கட்சி தலைவர்களும் நாங்கள் நேரடியாக சென்று பார்த்து அந்த மனு கொடுக்குறோம். அந்த மனுவில் எங்களுக்கு வந்து எந்த கட்சியில் எடுத்தாலும் சரி, எங்கள் சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் ஒரு எம்எல்ஏ கொடுங்க, எம்பி கொடுங்கன்னு கேட்குறோம். அப்போ தான் இட ஒதுக்கீட்டில் வரும்னு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து கூட்டமைப்பு சார்பாக இதை வந்து வருட வருடம் இந்த ஃபங்க்ஷன் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டமாக பத்து ஏழு எல்லா வருஷமும் வைக்கலான்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். எங்கள் கோரிக்கைக்கு செவி சாய்க்கலைன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து இது பெரிய லெவலில் வந்து கோட்டையை நோக்கி ஒரு பேரணியாக வருவான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். பத்து ஏழு ஆர்ப்பாட்டம் நடக்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வந்து சுதந்திர போராட்டத்துக்காக இந்த போயர் சமுதாய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த காலத்தில் அவங்கள வந்து ரொம்ப பேர்த்த வந்து வெள்ளைக்காரரை வந்து துஷ்டம் பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணி அவங்கள வந்து நமக்கு சமுதாயத்தை வந்து அழிச்சிருக்காங்க. அதனால தான் வந்து எங்கள் சமுதாயத்துக்காக இதை வந்து பத்து ஏழில் இனிமேல் வந்து வருட வருடம் அது ஒரு ஒரு நினைவு நாளாக நாங்கள் வந்து நடத்தலான் இருக்கோம்.
வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய ஒட்டர் போயர் சமுதாயத்தின் உரிமைகளுக்காக தமிழ்நாடு போயர் சமுதாய கூட்டமைப்பு சார்பில் நாமக்கல் கோட்டையிலிருந்து சென்னை கோட்டை நோக்கி ஒரு நடைபயண பேரணி ஜூலை பத்தாம் தேதி தொடங்க இருக்கிறோம். ஏன் இந்த ஜூலை பத்தாம் தேதி நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், வேலூர் வேலூர் கோட்டையில் ஒரு புரட்சி நடந்துச்சு, சிப்பாய் கலகம்னு சொல்லுவாங்க. அந்த ஜூலை பத்தாம் தேதி பாளையக்காரர்களாக பாளையக்காரர்களாக இருந்த எங்களுடைய போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அதே சமயம் பிரிட்டிஷ்காரனுடைய இராணுவத்தில் இருந்ததும் எங்களுடைய போயர் சமுதாயம், திப்புவினுடைய படையில் இருந்ததும் எங்களுடைய போயர் சமுதாய மக்கள் தான். முதல் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு அடித்தளமாக அமைஞ்ச அந்த சிப்பாய் கழகத்தில் எங்களுடைய மக்கள் பிரிட்டிஷ்காரனுக்கு எதிர்த்து ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுத்தினாங்க. ஆனால் பிரிட்டிஷ்காரன் திட்டமிட்டு இந்த சம்பவமே நடக்கலை அப்படின்ட்டு திட்டமிட்டு மறைச்சிட்டான். ரெண்டாவது, இந்த மக்களை இனிமே இராணுவத்தில் சேர்த்திருக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டமாக ஏற்றி குற்ற பாரம்பரியத்தில் சேர்த்தி வஞ்சிச்சிட்டான். நாடு கடத்துறது, காலையில் கையெழுத்து போடுறது, மாலையில் ஊர் ஊர் விட்டு போனால் வெளியில் கையெழுத்து போட்டு தான் வரணும், அப்படி பல்வேறு சட்டங்களை போட்டு இந்த இனத்தையே அழிச்சிட்டான். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு அன்னைக்கு தொடங்கின அந்த சட்டம் இன்னைக்கு வரைக்குமே எங்களுடைய சமுதாயம் வஞ்சிக்கப்பட்டுட்டு இருக்கு. எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் இழந்துட்டோம். அதனால எங்களுக்காக இருந்த அந்த உரிமைகளை மீண்டும் கொடு, எங்களுக்கான உரிமையை கொடு அப்படிங்கிற ஒரு ஒரே கோரிக்கையை வச்சு நாங்கள் நாமக்கல் தொடங்கி சேலம் ஓமலூர் வழியாக தமிழ்நாடு கூட்டமைப்பு சார்பில் சென்னையை நோக்கி ஒரு மாபெரும் நடைப்பயணம் போயர் சமுதாய மக்களுடன் திரளான எழுச்சியோடு நடத்தவே இருக்கிறோம். இந்த பேரணி ஒரு பத்து அம்ச கோரிக்கையை உள்ளடக்கியதாக இருக்கும். ஒன்று, எங்களுடைய சமுதாயத்தை பல்வேறு சமுதாய பிரிவுகளாக பிரித்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் இல்லாம ஒட்டர் அல்லது போயர் அப்படின்னு ஒரே சமுதாய ஒரு பிரிவிற்குள் கொண்டு வரணும். ரெண்டாவது, அனைத்து போயர்களையும் ஒருங்கிணைச்சு டிஎன்டி அப்படின்னு ஒரே சான்றிதழ் தரணும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் எங்களுடைய குழந்தைகளுக்கு முன்னுரிமை தரணும். அப் இன்னும் சில கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த நடைபயணத்தை வெற்றிகரமாக நாங்கள் நடத்தி ஜெயிப்போம். நன்றி. ஏன் நாங்கள் நாமக்கல் கோட்டையிலிருந்து தொடங்குறோம் அப்படின்னாக்க, கொங்கு மண்டலத்தில் மிக அதிகமாக இருக்கிற எங்கள் சமுதாய மக்கள் வாழ்கிற இடம் நாமக்கல்லும் ஒன்று. நாமக்கல்ல உள்ளடக்கி வச்சிருந்தா கோவை மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் அந்தந்த மாவட்டங்களில் ஒருங்கிணைச்சு அந்த மக்கள் நாமக்கல் வந்துடுவாங்க. அது இல்லாமல் சேலம் அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக சிறப்பாக மக்கள் வாழ்கிற இடம். அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, தருமபுரி கிருஷ்ணகிரி வழியா வேலூர், வேலூர் சென்னை நோக்கி நாங்கள் பயணப்படுறோம். எங்கள் சமுதாயத்தில் வந்து அறுபது லட்சம் பேருக்கு மேலே இருந்தாலும் இந்த அரசாங்கம் எங்களுக்கான ஒரு வார்டு கவுன்சிலர் கூட கொடுக்க தயங்குது. இது வரைக்கும் அறுபது லட்சம் பேர் இருந்தால் கூட சட்டமன்றத்தில் ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு எங்களால் அலங்கரிக்க முடியல. எங்களுக்கான உரிமையை நாங்கள் கேட்க முடியல. அந்த உரிமையெல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடைபயணத்தை தொடங்கி இருக்கிறோம்.
ஐயா, இது என்னன்னாக்கா கிட்டத்தட்ட அனை அனைத்து பிரிவு இருக்குது. எங்கள் சமுதாயத்தில் ரெண்டு மூணு கட்சி இருக்குது. அந்த கட்சி மூலியமாக நிறையா கொடுத்துருக்கோம். சில சங்கம்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், தனித்தனியாக பிரிஞ்சிருக்காம ஒன்றா சேர்த்து கூட்டமைப்பு சாரம் அழுத்தம் கொடுக்கலாம்.
பல்வேறு சங்கங்களை ஒருங்கிணைச்சு தான் இந்த கூட்டமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இந்த அரசியல்வாதி எங்களை வஞ்சிக்கிறாங்க. காரணம் என்ன, எங்களை பொருளாதாரம் எங்ககிட்ட கிடையாது. ஆகையால எங்களை வெளிச்சத்தை வீடியோவும் கொண்டு வர மாட்டேங்குது. ஆகிய நம்மளாம் எல்லாம் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தாக்க இவங்க தெரிய வைக்கும். அரசியல்வாதி எங்களுக்கு யாருன்னு தெரியும், இந்த ஒட்டர் போயர் யாருன்னு தெரியும். தமிழ்நாடுல இந்தியா முழுவதும் இந்த சமூகம் இருக்குது. ஆனால் இவங்க வந்து எங்களை வந்து வெளியே விடுறதில்லை. இதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
அவங்க வெளியிடுறது ரெண்டாவது விஷயம்.
ம்
உங்களுக்குள்ளேயே அதை ஃபர்ஸ்ட் வெளியிடுறதுக்கான விஷயம் இத்தனை இத்தனை வருஷம் வந்து இந்த நே பேருன்றதே தெரியலையான்றதை நான்
இல்லை, ஆல்ரெடி இருக்கும். ஆல்ரெடி தனித்தனியாக இல்லை இல்லை இப்போ தான் நாங்கள் கூட்டமைப்புன்னு வச்சுருக்கோம்.
அதுக்கு அதுக்கான திட்டமிடல் தான் இந்த கூட்டமைப்பு.
இப்போ முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த கூட்டமைப்பு இன்னும் வருங்காலங்களில் சிறப்பாக நடக்கும்.
விரிவடையும்.
சரி சார், சமுதாயம் இருக்கட்டும், கூட்டமைப்பு சார்பில் வந்து எந்த அரசியல் கட்சியை வந்து நீங்க ஆதரிக்கிறீங்க?
இல்ல,
இல்லை,
நாங்கள் இப்போதைக்கு எந்த அரசியலும்
தனிப்பட்ட
எந்த கட்சியும் இல்லை.
முடிவு இல்லை, இன்னும் முடிவு பண்ணல.
முறையில் நாங்கள் எந்த அரசியல் கட்சியிலும் ஆரம்பி ஆரம்பிக்கல.
நாங்கள் முடிவு பண்ணல.
ஆமா,
இல்லை, வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது. இப்போ போயர் சமுதாயம் கூட்டமைப்பு எம்எல்ஏ எம்பி எதுவும் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் ஏதாவது போட்டி ஒன்று தனியாக போட்டிடலாம், இல்லை ஏதோ ஒரு அதிமுகவோ திமுகவோ தேமுதிகவோ பிஜேபியோ காங்கிரஸோ ஏதாவது ஒன்றுத்துல வந்து நீங்கள் ஒன்று சேர்ந்து தான் பயணிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் தனியாக இது பண்ண போறீங்களா, இல்லை ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க போறீங்களா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்.
அதை சொல்லுங்க முதல்ல.
ஒரு நிமிஷம்.
எங்களுடைய உரிமையை எந்த கட்சி ஏற்றுக்குதோ அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறது தானே நியாயம்.
நாங்கள் பயணிக்கிறோம்.
அப்படி எந்த கட்சியுமே எங்களுக்கான உரிமையை கொடுக்கல, சப்போர்ட் பண்ணல அப்படிங்கும்போது நாங்கள் தனிச்சு நிற்கவும் தயாராக இருக்கிறோம்.
நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னும் போது இந்த போயர் சமுதாயம் இல்ல, நீங்க ஏத்துக்கணும் அப்படின்றது யாரு கூட்டணி வந்து யாரு வந்து உங்களை ஏத்துக்கிறாங்களோ அவங்க கூட நீங்க போறன்றது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட போயர் சமுதாயம் அப்படின்றது அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கான முன்னேற்பாடு நீங்க என்ன பண்ண போறீங்க?
போயர் சமுதாயம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இருக்கும், கட்டாயமாக தெரியும். போயர் சமுதாயம் இவ்வளோ அறுபது லட்சம் பேர் கொண்ட போயர் சமுதாயத்துக்கு தெரியாமல் இருக்குமா? இவங்கெல்லாம் ஏழை எளிய சமுதாயம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்ட புறக்கணிக்கப்படுறாங்க, அவ்வளோதான்.
பொருளாதாரத்தில் எங்கள் சமுதாயம் ரொம்ப பின்தங்கி இருக்கு.
திருப்பியும் நீங்க சொ- ஓ, எங்களுக்கே இந்த விஷயம் இன்னைக்கு தான் தெரியும். போயர் சமுதாயம் கூட்டமைப்பு அப்படின்றது இன்னைக்கு எங்களுக்கு தான் தெரியும், புரியுதுங்களா?
இல்லை சொல்லு.
இதை நீங்க இனிமே தான் வெளிப்படுத்த போறீங்க. அது ஒன்று சேர்ந்து எப்படி வெளிப்படுத்த போறீங்கன்றத விஷயம், அதை சொல்லுங்க.
நாங்கள் ஐம்பது வருஷமாங்க வருஷத்துக்கு ஒரு டைமு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எங்கள் சமுதாய மக்களுக்கு கல்வி யோகத்தை கொடுக்கறது, அந்த திருமண உதவி கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லா அரசாங்கத்துக்கும் நாங்கள் ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது தெரியும். எங்கள் அரசாங்கத்தில் இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு ச அந்த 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 கட்சிக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆளுக்கு ஏதோ ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு சின்ன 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 பொறுப்பு கொடுத்து அவங்கள அப்படி அப்படியே அமுத்திடுறாங்க, வெளியே விடுறதில்லை அவங்கள. அதனால தான் நாங்கள் அப்படியே போயிட்டோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாரும் என்ன சேர்ந்துருக்கோம், எத்தனை சங்கம் இருக்கோ தமிழ்நாட்டில் அத்தனை சங்கம் ஒன்று சேர்ந்துருக்கோம். ஒன்று சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்றா போராடலாம். போராடி நம்ம வந்து எந்த கட்சி நமக்கு வந்து எம்எல்ஏ சீட் எம்பி சீட்டு தராங்களோ இந்த வருஷம் இருபத்தாறில், அதனால அந்த கட்சிக்கு நாங்கள் உடன்பாட்டு எல்லா சங்கமும் சேர்ந்து நாங்கள் அதை வேலை செய்யலான் இருக்கோம். அப்படி யாரு கொடுக்கலன்னா என்ன பண்ணுவோம், தனிச்சு இந்த கூட்டமைப்பு சார்பாக எல்லா தமிழ்நாடு முழுவதும் நிற்கலான் இருக்கோம். எங்களோட.
இன்னொன்று ஒரே ஒரு வார்த்தை, இதுக்கு அடுத்தது எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலனாக்கா வருங்காலத்தில் வந்து எங்களை ஒட்டர் போயர் சமூகம் சார்பாக தீவிரமான போராட்டம் அறிவிப்போம். கண்டிப்பாக சாலை மறியல் நடத்துவோம், ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், கோட்டை நேரத்துக்கு இதுதான் நான் நடத்துவோம்.
இனி வரும் காலங்களில் அப்படிதான் பண்ணுவோம்.
ஏனென்றால் இந்த பெரிய ஜாதிகள் பார்த்து தான் அவங்க பயப்படுறாங்க. எங்களை போல் எங்களோட ஓட்டு உரிமையை பறித்து கொண்டு இதுவரை எங்களை வாய் வாய்ப்பு தராத இந்த ச அரசியல்வாதிகளை ஆண்ட கட்சியும் சரி ஆளுகிற கட்சியும் எங்களோட அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும் வருங்கால வருங்காலத்தில். ஏனென்றால் இந்த எங்களை வஞ்சிக்கப்பட்டிருக்காள். எங்கள் வாக்கு வங்கி வந்து நாயுடு, நாய்க்கர், செட்டியார் இதை போல் பிரித்து வச்சு எங்களை எடுத்துட்டா இருக்கோம். காரணம் என்னக்கா, நாங்கள் ஒட்டர்ன்றது ஒரு இடத்துல ஒட்டர், ஒரு இடத்துல போயர், ஒரு இடத்துல செட்டியார், ஒரு இடத்துல நாய்க்கர், இப்படியெல்லாம் எங்களை வஞ்சிக்கப்பட்டிருக்கோம். அந்த பட்டப்பெயர் எங்களுக்கும் இருக்குது. அதாவது செட்டியார் நாயுடுன்றது எங்களை வந்து நாயுடுன்னு போக சொல்ல அவங்களால நாயுடு இதெல்லாம் நாங்கள்லாம் ஒன்று தான் சொல்லிட்டு அந்த கோட்டைக்குள்ளே எங்களை விடுறது கிடையாது. நாயுடு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆமாம், அவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னுறாங்க. ஆனால் நாயுடு கிட்ட போக சொல்ல இல்லை பாண்டிடுறாங்க. இதுதான் இந்த நாள் நடந்துன்னு இருக்குது. அந்த நாய்க்கன்றோட பட்டம் இந்த கிருஷ்ணதேவோட வம்சாவளியை சேர்ந்த சில நாய்க்க வம்சம்லாம் வந்திருக்கு. அவங்க அந்த மூலியமாக தான் நாங்களும் வந்திருக்கோம். அந்த நாய்க்கர் மூலியமான பட்டாரம் நாங்கள் தான். அது இந்த நாட்டுக்காக உழைச்ச இந்த சமூகம் சார்ந்த இந்த ஓரளவுக்கு அனைத்து தொழிலும் அந்த ஈடுபட்டிருக்கோம். கிணறு வெட்டுறதும் சரி, ரோடு போடுறதும் சரி, விவசாய நிலத்தை மட்டம் பண்ணுறதும் சரி. ஆனால் இன்றைக்கி ஒதுக்கு எல்லாத்துலேயும் கீழ்த்த இல்லாமல் இருக்கும்.
பிரான முக்கியமான தொழில் கட்டுமான தொழில் எங்களோடது முக்கியமான தொழில் கட்டுமான தொழில்.
அனைவரும் வந்து இங்கே வந்து ஒரு படிச்சிருந்த எல்லா டிகிரி படிச்சிருக்கோம், வேலை வாய்ப்பெல்லாம் கிடையாது, எதில் முன்னுரிமை எங்களுக்கு கிடையாது, ரொம்ப பின்தங்கி இருக்கோம். அனைத்து சமூகம் வளர்ந்துருக்கு, எங்கள் சமூகம் வளரல இது வரலாம். அப்போ இடம் ஒதுக்கி ஒன்று கொடுங்க, இல்லையா இடம் எடுத்து எடுத்துருங்க. கீழ் லெவலில் இருக்கிற மாதிரி எல்லாம் பொதுவாக கொடுத்துருங்க, ஜாதி எடுத்துருங்க, பொதுப்படி வந்துட்டோம், வறுமை கோடு கீழே இருக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. எங்களோட கோரிக்கை இதுதான்.
அஞ்சு சதவீத உள்ஒதுக்கீடு கேட்குறோம் நாங்கள்.
இந்த நடைபயணத்தை எவ்வளவு பேர் கலந்து கொள்கிறாங்க?
தொடர் நடைபயணத்தில் இரநூறு பேர் கலந்துக்கிறோம். அந்தந்த மாவட்டங்களில் வந்து சிறப்பாக கொடுத்து ஒரு நூறு பேர்லேருந்து இரநூறு பேர் தொ அதிகப்படுத்திக்கிட்டே வரோம். சென்னையில் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் திரள்றோம்.
கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அதுக்கு எங்கள் சமுதாய மக்களுக்கு சரியான விழிப்புணர்வு கிடையாது. அந்த விழிப்புணர்வுக்கு மாவட்ட தூரமாக எங்கள் நிர்வாகிகள் நியமித்து ஜாதிவாரி கண கணக்கெடுப்பு எப்படி விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்று எங்கள் சமுதாய மக்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு கொடுப்பதாக முடிவு செய்து உள்ளோம். அதன் மூலமாக எங்களுக்கு இந்த அரசாங்கம் எங்கள் கோரிக்கைகளை செவிசாய்த்து சில உதவிகள் செய்யும் என்று நம்புகிறோம். எங்கள் கூட்டமைப்பு சார்பாக அனைத்தையும் நாங்கள் தேர்ந்தெடுத்து முடிவு செய்துதான் இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை மனுவாக வைக்கப் போகிறோம். அந்த பத்து அம்ச கோரிக்கைகளை எங்களுக்கு போயர் சமுதாயத்தை சார்ந்த அனைத்து உதவிகளும் நாங்கள் கேட்டு பெறுவோம். முக்கியமாக கட்டுமான தொழில் சம்பந்தமாக நலவாரியம் எங்கள் சமுதாய மக்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். இதை நாங்கள் பலமுறை வலி வலியுறுத்தியுள்ளோம். ஆண்ட கட்சியும் ஆண்ட இந்த கட்சியும் அம்மா ஜெயலலிதா அம்மாவும் கேட்டுள்ளோம், ஐயா கலைஞர் ஐயாவும் கேட்டுள்ளோம். உங்களுக்கு கட்டுமான தொழில் உங்களுக்கு ஒதுக்கி தருவதாக இரண்டு பேர்களும் வாக்குறுதி கொடுத்து எங்களை ஏமாற்றி விட்டார்கள். அதை நான் பின் நாங்கள் விடப்போவது கிடையாது. திரும்பவும் எங்கள் சமுதாய மக்களை ஒன்று சேர்த்து இந்த போயர் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துவோம். ஆர்ப்பாட்டத்துக்கும் ஏற்பாடு செய்வோம். நன்றி, வணக்கம். போயர் சமுதாய கூட்டமைப்பு.
அதே.